श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. நிர்யாதனா பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி பத்தொம்போது. சம்பித்யமானதமசா சரயூபநீதைः संवर्तितैस्तव शुभैरभिषेकतोयैः मन्ये बभूव जलधिर्मणिपादरक्षे ராமாஸ்திரபாவகசிகாபிரசோஷணீயः. பதபதார்த்தம். ஹே மணிபாதரக்ஷே, வாராய் கல்லிழைத்த பாதுகையே, சம்பித்யமான ஒன்றாய் சேர்ந்திருக்கின்ற, தமசா தமச என்னும் நதி என்ன, சரயு சரயு நதி என்ன, இவைகளாலே உபநீதைஹி கொண்டு வரப்பட்டிருக்கிறதும், சுபைஹி க்ஷேமத்தை பண்ணுகிறதுமான, தவ உன்னுடைய, அபிஷேக தோயைஹி அபிஷேக ஜலங்களாலே, சம்விர்திதா வளர்க்கப்பட்டிருக்கின்ற, சம் சம்வர்த்திதா வளர்க்கப்பட்டிருக்கின்ற, ஜலதிஹி சமுத்திரமானது, ராம ஸ்ரீராமனுடைய, அஸ்திர அஸ்திரங்களால் உண்டான, பாவக சிகாபிகி அக்னி ஜுவாலைகளாலே, அசோஷனீயா வற்றடிக்க முடியாததாக, பபூவ ஆயிற்று, மன்யே என்று நினைக்கிறேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாள் வந்து ராமனானவர் லங்கைக்கு போகணும்னு முடிவு பண்ணி சமுத்திரராஜன் கிட்ட பர்மிஷன் வாங்கிறதுக்காக தர்பசயனத்தில் மூணு நாள் பிராயோபவேசம் பண்ணார். ஆனால் சமுத்திரராஜன் வரல. பெருமாளுக்கு உடனே கோபம் வந்துடுத்து. பிரம்மாஸ்திரத்தை ஏவி இந்த கடலையே வத்தடிச்சுடுறேன் அப்படின்னு கோபமாக வில்லை எடுத்து மந்திரத்தை சொல்லி நான் ஏத்திட்டார். பெரியாழ்வார் அழகாக இதை நமக்கு அப்படியே கண்ணு முன்னாடி கொடுப்பார். பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத கரந்திட்டு நின்ற கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பானி சார்ங்க விற்கையனே சப்பானி அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கோபம் வந்து அப்போ அவர் எடுத்துட்டார். அப்போ சமுத்திரராஜன் ஓடி வர்றார் அங்கேருந்து. வரும்போது அவர் எப்படி வர்றார் அப்படின்னு வால்மீகி ராமாயணத்தில் ஒரு ஸ்லோகம் சாதிச்சிருப்பார். சாகர சமுப சமுபக்ரம்ய பூர்வமாமந்திரிய வீரியவான் அப்ரவித் பிராஞ்சலிர் வியா வாக்கியம் ராகவம் சரபாணினம் அப்படின்னு கை கூப்பிண்டு ஓடி வரார் அங்கேருந்து சமுத்திரராஜன். பெருமாளே இந்த மாதிரி பண்ணிடாதீரும், இயற்கைக்கு விரோதமாக நீர் எதுவும் பண்ணக்கூடாது இல்லையா, நீர் இந்த மாதிரி பண்ணலாமா, ஒரு சமுத்திரத்தை வத்தடிக்கிறதுன்றது இயற்கைக்கு மாறான விஷயம் இல்லையா அப்படின்லாம் சொல்லி அவர் ஒரு மாதிரி சமாதானப்படுத்தி, இந்த சமுத்திரத்தில் அணை கட்டுங்கோ, நளனுக்கு வந்து ஒரு ஏற்கனவே ஒரு சாபம் இருக்குது விஸ்வகர்மாவினால, அந்த இதை உபயோகப்படுத்திட்டு அவன் நளன் வந்து கல் போட்டால் அது மொதக்கும் அப்படிங்கிறதுனால இது மேலே ஒரு அணை கட்டிடுங்கோன்னு ஐடியா கொடுக்குறார். ராமன் அப்போ வந்து சாய் அப்போ சரின்னு ஒத்துன்றார். அப்போ அவர் கேட்குறார், பெருமாள் வந்து சமுத்திரராஜன்ட்ட கேட்குறார், நான் வந்து அம்பை எடுத்துட்டேன், நான் ஏற்றிட்டேன், இப்போ நான் இந்த அம்பை விட்டே ஆகணும், இப்போ நான் என்ன பண்ணட்டும் சொல்லு அப்படிங்கிறார். இப்போ சமுத்திரராஜன் சொல்கிறார், வடக்கு பக்கம் துருமகுல்யம்னு ஒரு புண்ணியஸ்தலம் இருக்குது, அங்கே வந்து ஆபீரர்கள்னு சொல்லக்கூடிய துஷ்டர் கூட்டம் நிறைய இருக்குது, அவள்லாம் என்னை அப்படியே வத்தடிக்க பார்க்கறா, என்னை அப்படியே சாப்பிட பார்க்கறா, எனக்கு பிடிக்கல, அவள் வந்து என்னை தொடர்றதே எனக்கு பிடிக்கலை, அதனால இந்த அம்பை வந்து அவா பக்கமாக விட்டுடுங்கோ அப்படின்ற. உடனே ராமன் அப்படியே பண்ணிட்டார். இப்போ சமுத்திரராஜனுக்கு ஒரு ஆபத்து வர இருந்தது. ஆனால் அந்த ஆபத்தானது கடைசியில் என்ன ஆச்சுன்னா, சமுத்திரராஜனோட எதிரிகளை பெருமாள் வீழ்த்திட்டார், சமுத்திரராஜனுக்கு நல்லதாக முடிஞ்சிருத்து. இப்போ இது வால்மீகி ராமாயணம். நம் சுவாமி இப்போ இந்த ஸ்லோகத்தில் என்ன சாய்க்கிறார் அப்படின்னா, ராமா நீ சமுத்திரராஜன் மேலே அம்பை விடலை, ஒருவேளை நீ அம்பை விட்டுருந்தன்னா கூட உன்னால அந்த சமுத்திரராஜனோட அந்த சமுத்திரத்தோட தன்னையே வத்தடிக்க முடிஞ்சிருக்காது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா, அந்த சமுத்திரத்துல என்ன ஜலம் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா, இந்த தமசா மூலமா சரயு மூலமா சமுத்திரத்துக்கு ஒரு ஜலம் வந்து சேர்ந்துருக்கு. என்ன ஜலம்? எங்க பாதுகைக்கு பட்டாபிஷேகமான ஜலமானது சமுத்திரத்துக்கு வந்து சேர்ந்துருக்கு. ஆக எங்க பாதுகையோட பிரபாவத்தினால உன்னால சமுத்திரத்தை வத்தடிக்க முடியாது அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். என்று நினைக்கிறேன், வற்றடிக்க முடியாததாக ஆயிற்று என்று நினைக்கிறேன் அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். மேலோட்டமாக பார்த்தோம்னா இது ஒரு அதிசயோக்தி ஸ்லோகம் மாதிரி இருக்கும். அதாவது பாதுகையோட பிரபாவத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சுவாமி வந்து ரொம்ப கவி சாமர்த்தியத்தை யூஸ் பண்ணி இதை எழுதிட்டார் மாதிரி இருக்கும். ஆனால் அது அப்படி இல்லை. அதில் ரொம்ப சூக்ஷ்மமாக ஒரு அர்த்தம் இருக்குது. என்னன்னா, பாதுகையோட பட்டாபிஷேக தீர்த்தமானது சமுத்திரத்தில் கலந்ததுனால தான் சமுத்திரராஜனுக்கு அந்த நல்ல புத்தி ஏற்பட்டு வெளியில பெருமாளை சேவிக்கிறதுக்கு சமுத்திரத்துலேருந்து வெளில வரும்போதே எப்படி வரார் அப்படின்னு வால்மீகி ராமாயணத்துல சொல்லியிருக்குன்னா, அப்ரவீத் பிராஞ்சலிர் வாக்கியம் அப்படின்னு. பிராஞ்சலிர் அஞ்சலி கை கூப்பின கையோட வந்தார் சமுத்திரராஜன். கூப்பின கைக்கு முன்னாடி பெருமாளால எந்த அஸ்திரத்தையுமே பிரயோகிக்க முடியாது. அந்த அஞ்சலிக்கு எதிர்க்க, அந்த அஞ்சலி ஹஸ்தத்துக்கு எதிர்க்க ஒரு அஸ்திரம் கூட பெருமாளோடது நிற்கவே நிற்காது. இப்ப இந்த சாமர்த்தியமானது எப்படி வந்தது சமுத்திரராஜனுக்கு, அந்த பணிவானது எப்படி வந்தது, அந்த சிந்தனையானது எப்படி வந்தது அப்படின்னா, அது பாதுகையோட பட்டாபிஷேக தீர்த்தமானது சமுத்திரத்துல கலந்ததுனால அந்த சமுத்திரராஜனுக்கு அப்படி ஒரு பணிவு வந்தது. அதனால கூப்பின கையோட வந்த சமுத்திரராஜனுக்கு நல்லது நடந்தது. அதை தான் சுவாமி இங்க சொல்ல வர்றார். வெறும ஒரு அதிசயோக்தியா பாதுக தீர்த்தம் கலந்ததுனால ஒன்னால வத்தடிக்க முடியல அப்படி இல்லை. அந்த சமுத்திரராஜனுக்கு பாதுக தீர்த்தத்தோட சம்பந்தம் ஏற்பட்டதுனால அப்ரவீத் பிராஞ்சலிர் வாக்கியம் ராகவம் சரவாணினம் அப்படின்னு கை கூப்பினதோட வந்தார் சமுத்திரராஜன். அதனால அவர் தப்பிச்சார் அப்படின்னு சொல்றது இங்க. ஆக பாதுகையோட சம்பந்தம் ஏற்பட்டதுன்னா அந்த வினயமானது பக்தியானது அது நமக்கு வரும் அப்படின்னு சொல்ற அர்த்தமா இங்க நமக்கு அது துவனிக்கிறது. இப்ப இதோட சுவாபதேசம்னு பார்த்தோம்னா ஆழ்வார்களோட பாசுரங்கள், அதாவது அதுதான் பட்டாபிஷேக தீர்த்தம். பாதுக பட்டாபிஷேக தீர்த்தம்ன்றது ஆழ்வார்களோட பாசுரங்கள். தமசா சரயு மாதிரி தமசாவும் சரயுவும் சமுத்திரத்துல கலக்கிற மாதிரி நம்மளோட ஆச்சாரியர்கள் வழியா இந்த ஜனக்கடலை வந்து சேர்றது. இந்த ஜீவன்கள்லாம் இருக்கே, இது ஒரு கடல் மாதிரி இருக்கு இந்த இடத்துல. இந்த ஜனங்களுக்குள்ள இப்ப பாசுரமும் ஆழ்வார்களோட ஸ்ரீ சுக்தியும் சேர்ந்து கலந்து இந்த ஜனங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கிறது. நம்ம நம்மள மாதிரி ஜீவாத்மாக்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஞானம் கிடைக்கிறது. அப்போ பெருமாள் அந்த ஜீவன் கிட்ட கோவப்பட்டு தண்டிக்கணும்னு நினைச்சா கூட அவரால் பண்ண முடியாது. ஏன்னா நமக்கு நம்மோட ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் நமகான்னு சொல்லுன்னு சொல்லி கொடுத்துருக்கா. அந்த அந்த நமகான்ற சொல்லுக்கு எதிர்க்க பெருமாளால ஒரு பானம் கூட போட முடியாது. அப்படிங்கிறதுனால இந்த தமசா சரயு மூலமா அந்த பாதுக பட்டாபிஷேக தீர்த்தம் சமுத்திரத்துல கலந்தா மாதிரி ஆழ்வார்களோட பாசுரங்களானது ஆச்சாரியர்களோட ஸ்ரீசுக்திகள் மூலமா நமக்கு வந்து சேரும்போது, வியாக்கியானங்கள் மூலமா நமக்கு வந்து இந்த ஜனக்கூட்டத்துக்கு வந்து சேரும்போது நமக்கும் அந்த ஞானமானது கிடைக்கிறது. இப்போ திருவாய்மொழியில சாய்ச்சிருப்ப, வேங்கடங்கள் மெய்மேல் வினைமுற்றவும் தாங்கள் தங்கட்கு நல்லனவே செய்வார் வேங்கடத்து உறைவார்க்கு நம என்னாலாம் க என்னால் ஆம் கடமையது சுமந்தார்கட்கே அப்படின்னு. அதாவது என்னன்னா, இந்த சமுத்திரராஜன் கை கூப்புதல்னால தன்னோட எதிரிகளை அழிச்சுண்டா மாதிரி நம்மளும் இந்த மாதிரி பெருமாளை பார்த்து நமன்னு சொல்ல கத்துன்ட்டோம்னா நம்மளுடைய பாபங்களானது தொலையிறது. தன் நம்மளோட எதிரிகள் யார்? நம்மளோட பாபங்கள் தான், அது தொலையிறது. ஏன்னா இதுக்கு வந்து பாஷ்யக்காரர் சாய்ப்பாராம், மெய்மேல் வினை அப்படின்னா என்ன? வேம்கடங்கள் மெய்மேல் வினை முற்றவும்னு இருக்கே, அந்த மெய்மேல் வினைன்னா என்னன்னா பாஷ்யக்காரர் சாய்ப்பாராம், பிரபத்தி பண்ணதுக்கு அப்புறமா வர பாபங்களும் இவனை விட்டு போகும் அப்படின்னு சாய்ப்பாராம்.
எங்கே போகும் அப்படின்னா அவனோட சத்ருக்கள் கிட்ட போய் சேரும். இப்போ எப்படி சமுத்திரராஜனுக்கு அவனோட சத்ருக்களுக்கு போய் சேர்ந்ததோ அதை மாதிரி நம்ம பண்ணுற பாபங்களானது நம்ம கை கூப்புதல்னால பெருமாள் கிட்ட பிரபத்தி பண்ணிக்கிறதுனால, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களை முன்னிறுத்தி நம்ம சரணம்னு சொல்றதுனால அந்த நம்மளுடைய பாபங்களும் நம்மை விட்டு போகும் அப்படின்னு. ஆக ஆழ்வாரோட பாசுரங்கள்ன்றது இருக்கு, தமசா சரையும் மாதிரி இவாளோட வியாக்கியானங்களும் இவாளோட ஸ்ரீசுக்திகளும் சேர்ந்து கலந்து நமக்கு வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், சமுத்திரராஜன் எப்படி சாமர்த்தியமா கை கூப்பிண்டு வந்து தன்னோட கஷ்டத்தையும் தீர்த்துண்டு தனக்கு அதுல பலனையும் அனுபவிச்சாரோ அந்த மாதிரி நம்மளும் அந்த மாதிரி பண்ண முடியும்னு நமக்கு யார் சொல்லித்தரா அப்படின்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா கை கூப்புதல்னால அஞ்சலி ஹஸ்தத்தினால பெருமாளே நம்ம மேல கோவப்பட்டா கூட நம்மளால அதை ஜெயிக்க முடியும். ஆனா அதுக்கு நமக்கு யார் ஹெல்ப் பண்றா அப்படின்னா ஆச்சாரியர்களோட குளிர்ந்த கடாட்சம் தான் காரணம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல ஒரு பெரிய விஷயத்த ரொம்ப கவி சாமர்த்தியத்தோட அழகா நமக்கு சுவாமி கொடுத்துருக்காருன்னு சொல்லி தலை கட்டுகிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.